ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி நிருசிம்ஹ கராவலம்ப ஸ்தோத்திரம், இறுதி ஸ்தோத்திரம். லக்ஷ்மீ நிருசிம்ஹ சரணாப்ஜ மதுவ்ரதேன ஸ்தோத்திரம் கிருதம் சுபகரம் புவி சங்கரேன. ஏதத் படந்தி மனுஜா ஹரிபக்தியுக்தாஸ் தே யாந்தி தத்பத சரோஜம் அகண்டரூபம். ஹரி ஓம். பொருள்: ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ஹனின் திருவடி தாமரைகளில் மொய்க்கும் தேனியாக இருக்கும் ஸ்ரீ ஆதிசங்கரரால் இந்த மங்களகரமான ஸ்தோத்திரம் இயற்றப்பட்டது. இதை பக்தியுடன் படிப்பவர் ஸ்ரீமன் நாராயணனின் திருவடி தாமரையை எய்துவர். ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ஹ பெருமாளின் திருவடிகளே சரணம். நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி நிருசிம்ஹ கராவலம்ப ஸ்தோத்திரம்.